ஆர்வமா இருக்கு? எல்லாருக்கும் ஆர்வமா இருக்கா? பக்கத்துல போன பிறகுதான் தெரியும். சரி, இப்போ ஆர்வமா இருக்கு அப்படிங்கிறதுனால குதிரையை சடனா போய் நீங்க ஏற முடியாது குதிரை மேல. ஏன்னா குதிரை வந்து உங்களை விட ரொம்ப பலமான மிருகம். அதோட ஒரு கிக்லயோ ஒரு சின்ன பைட்லயோ உங்களை ஈஸியா அதால கொல்ல முடியும். அவ்வளவு பலம் அதுகிட்ட இருக்கும். அப்ப நம்ம அதை போய் டச் பண்றோம், அது மேல ஏறணும்னா சைக்காலஜிக்கலா குதிரை வீக்கானது. நம்ம வந்து சைக்காலஜிக்கலா நான் இதை பண்ணுவேன், நீ எனக்கு இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு குதிரையை ட்ரெயின் பண்ணணும். இப்போ மாடெல்லாம் வண்டியில ஓடும் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூக்குல ஓட்டை போட்டு பெர்மனண்டா ஒரு கயிறை உள்ள போட்டு கட்டிடுவாங்க. அதை பிடிச்சி இழுத்தா அதுக்கு வலிக்கும், அதனால அது நிற்கும். குதிரைக்கு அப்படி கிடையாது. குதிரை வந்து அதான் விரும்பி தான் வாய்க்குள்ள கடிவாளத்தை வாங்கும். ஒரு குதிரையை ஓட்டணும்னா ரெண்டு ஆக்சசரிஸ் மெயினா தேவை. ஒன்று குதிரை முகத்துல இருக்கிற பிட் செட்டு, பிரைடல் செட்டுன்னு சொல்லுவோம். அதுதான் குதிரையோட பிரேக்கு, அப்புறம் ரைட் லெஃப்ட் ஸ்டீரிங். அதை நீங்க ரைட் லெஃப்ட் திருப்பினீங்கன்னா குதிரை திரும்பும், ரெண்டையும் சேர்த்து இழுத்தீங்கன்னா குதிரை நிற்கும். பிரைடல் செட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சேடில், நீங்க உட்கார்றதுக்கு, நீங்க குதிரை மேல இருந்து கீழே விழாம இருக்கிறதுக்கு சேடில்னு ஒரு சீட்டு போடுவோம். அது சொல்லி தருவோம் நேர்ல பார்க்கும்போது. இந்த ரெண்டையும் அது வந்து உங்க மேல நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் வாங்கும். அப்படி விருப்பம் இல்லைன்னா இதை போட அதை அலோவ் பண்ணாது. உங்களை திரும்பி கிக் பண்ணும், மிஸ்பிஹேவ் பண்ணும், உங்களால ஓட்டவே முடியாது. அப்போ குதிரைக்கும் பாதிப்பு இல்லாம உங்களுக்கும் பாதிப்பு இல்லாம குதிரை ரைடிங் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுவோம்னா, ஒரு குதிரை ஒரு இடத்துல போய் ஒதுக்குது, ஏதாவது சின்ன பிரச்சனை பண்ணுதுன்னா அந்த இடத்துல வச்சு அதுக்கு ஒரு சின்ன சாக்லேட் கொடுப்போம், ஏதாவது மோட்டிவேட் பண்ணி திரும்ப அதை செய்ய வைப்போம். அது வேற சப்ஜெக்ட். நீங்க குதிரை லைன்ல பெர்மனண்டா டிராவல் பண்றதா இருந்தா குதிரையை எப்படிலாம் ட்ரெயின் பண்ணணுங்கிறது ஹார்ஸ்மேன்ஷிப்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அது ரொம்ப டீப்பா ஒரு ஒரு குதிரைக்கும் வேற வேற மாதிரி. இப்போ குதிரையிலே இப்போ உங்களே ஒருத்தர் பயந்த சுபாவம் உள்ளவனா இருப்பாரு, ஒருத்தர் ரொம்ப கோவக்காரரா இருப்பாரு. கோவக்காரனா இருக்கிறவனா அடிச்சா திரும்ப திரும்ப அடிக்க தான் வருவான். பயமா இருக்கிறவனா அடிச்சவனா கேட்டுக்கிடுவான். அப்போ கோவக்காரனை நம்ம சாஃப்டா தான் சொல்லி புரிய வைக்கணும். நான் உனக்கு இதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு கிஃப்டை காமிச்சு தான் ஏமாத்தி தான் அவனை ட்ரைன் பண்ணணும். அந்த மாதிரி குதிரையிலையும் பயந்த சுபாவம் உள்ள குதிரை, செல்ஃப் டிஃபென்ஸ், தற்சா.